அனைவருக்கும் வணக்கம். சற்று முன்னிலை அறிவிக்கும்படி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, திட்வா புயல் காரணமாக அதிகமான மழை பெய்து வந்த நிலையில தற்போது புயல் வேகம் குறைந்து வந்த நிலையிலும் தமிழகத்துல ஒரு இடங்களிலும் சாகி அதிகமான இடங்களிலும் மழை பெய்து வந்த நிலையில தொடர் கனமழை காரணமாக பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிப்பு வெளியாயிருது. ஆஹ் குறிப்பா எந்தெந்த மாவட்டத்துக்கு விடுமுறை வந்து அறிவிச்சிருக்காங்க அப்படின்னு தான் பிரீஃபாக பார்க்க போறோம். அண்ட் எந்தெந்த மாவட்டத்துக்கு ரெட் அலர்ட் மற்றும் ஆரஞ்சு அலர்ட் விட போகிறாங்க அப்படின்னு தான் பிரீஃபாக பார்க்க போறோம். அண்ட் நம்மளோட சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் நோட்டி பண்ணிக்கோங்க. அண்ட் முக்கியமான விஷயம், வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இன்று பள்ளிகளுக்கு கல்லூரிகளுக்கு விடுமுறை என மாவட்ட ஆட்சியர் வந்து உத்தரவு தெரிவிச்சிருக்காங்க. செங்கல்பட்டுல பள்ளிகள் மட்டும், அதாவது பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அறிவிக்கப்பட்டது. ஆஹ் வங்கக்கடல நிலையில பார்த்தீங்கன்னா ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டல அதாவது பகுதியாக வலுவிழந்து தமிழகம் புதுச்சேரி கடற்கரையில இருந்து இருபத்தைந்து கிலோமீட்டர் தூரத்துல மையம் கொண்டுள்ளதாக இந்த செய்திகள் சொல்லியிருக்காங்க. குறிப்பா சென்னை மற்றும் அதன் புறநகர் மாவட்டங்களில் தொடர்ந்து கனமழையும் பெய்து வருகிறது. மேலும் பார்த்தீங்கன்னா நாளை அதாவது பார்த்தீங்கன்னா சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டுல கனமழை பெய்யும் என வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளது. குறிப்பா இந்த நிலையில கனமழை எச்சரிக்கை காரணமாக காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உள்ள பள்ளி கல்லூரிகளுக்கு அதாவது புதன்கிழமை பார்த்தீங்கன்னா விடுமுறை அறிவித்து மாவட்ட ஆட்சியர் வந்து கலைச்செல்வி மோகன் அவர்கள் அறிவித்திருக்காங்க. ஆஹ் இத்துடன் பார்த்தீங்கன்னா சென்னை மற்றும் திருவள்ளூர் மாவட்டங்களில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளதாக சொல்றாங்க. ஆஹ் செங்கல்பட்டுல பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. அதே போல புதுச்சேரியிலும் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ கூடுதலாக பார்த்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டத்திலையும் தற்பொழுது பார்த்தீங்கன்னா காலை நிலவரப்படி அதிகமான காற்று மற்றும் அதிகமான மழை பெய்தலாத குறிப்பாக வந்து விழுப்புரம் மாவட்டத்துக்குரிய பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அறிவிச்சிருக்காங்க அப்படின்ட்டும் கூடுதலாக சொல்லியிருக்காங்க. இது வந்து தற்போது வந்த செய்தி அடிப்படையில் சொல்கிறோம். குறிப்பாக இது போன்ற விடுமுறை மற்றும் பள்ளி பற்றிய கூடுதல் உடனுக்குடன் துல்லியமாக தெரிஞ்சிடும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்க ரெட் கலர் பட்டன் கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.